ஓம் மகா கணபதியே நமக. நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கும்போது குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷப ராசிக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்திலேயே மறைந்து உட்கார்ந்திருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற விதியின் அடிப்படையில் ஆண்டின் தொடக்கமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யோகமற்ற ஒரு கிரகம் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் அஷ்டமாதிபதி. அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா 2024 மே மாதம் 1ஆம் தேதி அன்று நடக்க இருக்குங்க. அப்போ மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மத்துக்கு குரு வந்துடுவார், இது யோகம் தானாக்கா இந்த தமிழ் புத்தாண்டில் எந்த கிரகம் எந்த இடத்துல நிற்குதோ அதனோட அடிப்படையில் தான் இந்த வருடமானது இயங்குன்ற விதிங்க. அப்போ இந்த வருடத்து காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராஜாவா செவ்வாய் வராருங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாயா மட்டும் வர்றதுனால கண்டிப்பாக இந்த வருட காலகட்டமானது ராஜயோக வாழ்க்கையே இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழ போறீங்க அப்படின்றது மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். இதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரே ஒரு கிரகத்தை மையப்படுத்தி சொல்கிறேங்க. இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசியிலேயே குரு பகவான் வந்து உட்காரக்கூடிய காலகட்டத்தில் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. எப்பொழுதுமே குரு பகவான் இருக்க இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைகின்ற விதிங்க. அப்போ இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி காலகட்டம் வரலுமே இந்த குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் படம் இருக்குங்க. எப்போதுமே 5, 9, 5, 9ஆம் இடங்கள்லாம் ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம், தன்னோட கொடுப்பினையை கொடுக்கக்கூடிய இடம் இருக்குதுங்க. அந்த இடங்களுக்கெல்லாம் குரு பார்வை கிடைக்கும் காலகட்டத்தில் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதே அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரகத்தில் ராஜாவாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் வராரு. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியுமா வராருங்க. அப்போ இந்த 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் தனக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால வேலை இல்லாத இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதேபோல் வீடு முனைவாசல் இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு முனைவாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். 12ஆம் அதிபதியாகவும் இந்த செவ்வாய் பகவான் வரதுனால அந்நிய தேசம் அயல் நாடுகளுக்கு செல்லணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான அந்நிய நாட்டு குடியுரிமை பெறத்துக்கான வாய்ப்புகளும் அந்த நாட்டில் போய் தங்கி அங்கேயே வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகுன்றதுங்க. அப்போ இந்த வருட காலகட்டத்தில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களும் குரு பயிற்சி பலன்கள் இது இரண்டையுமே மையப்படுத்தி பார்க்கும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜென்மத்தில் குரு வரதுனால ஒரு சில தடைகள் ஏற்படும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பவே வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றதுங்க. நான் எதுக்காக சொல்ல வரேனாக்கா, எல்லா ராசிக்காரர்களும் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் இந்த ரிஷபராசி அன்பர்கள் உழைப்பும் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே போல் சுபபோக வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலும் அடுத்த நேரம் ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சாதனை மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த வருட காலகட்டமானது இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால இந்த வருட காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் பெறத்துக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்றீங்க. ஏன்னா ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம் அல்லவா? அப்போ திருமணமே வெகு நாட்கள் நடக்கலை சார், இந்த வருடம் திருமணம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான ஒரு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இதுக்கு முன்பாக அஷ்டமச்சனி நடந்தது அல்லவா ரிஷபராசி என்பவர்களுக்கு, அதுக்கு முன்பாக கணவன் மனைவி உறவுகளை பிரிவுகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் இருந்தக்கூடிய ஒரு நபர்களுக்கு ஒருவேளை ஏற்கனவே திருமணம் நடைபெற்று ரத்தாயிருந்துனாக்கா அந்த நபர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாமல் சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னால குழந்தை பேர் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் வீடு மனை வாசல் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னால வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. உங்களோட உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் உடல் பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் ஒவ்வொரு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கனால வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான கடன் தீர்வு, அதாவது 8ஆம் அதிபதி தனக்கு 12ஆம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ 12ஆம் இடமானது கோர்ட்டு கேஸ் வழக்குகள், வம்பு வழக்குகள் சொல்லக்கூடிய இடங்க. இதுக்கு முன்பாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருந்தால் அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த துறைகள், பண்ணை விவசாயம் செய்யக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பண்ணை விவசாயம் ஓரளவுக்கு சீர்தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. ஏன்னா சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா பண்ணை விவசாயத்தை குறிக்கக்கூடியவங்க. அப்போ உங்களோட ராசிநாதனே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வருட காலகட்டம் வருடத்தின் தொடக்கத்தில் வீட்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண்ணை விவசாயம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். ஆடு மாடு வளர்ப்பு, அது முக்கியமாக விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தினால ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். இது செய்தால் இது நடக்கும் அப்படின்றத முழுமையாக உணரக்கூடிய சக்திகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 7ஆம் இடமும் 4ஆம் இடமும் பார்த்தீங்கன்னா வீடு மனை வாசல் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அப்போ இந்த வருட காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் ரியல் எஸ்டேட் துறையில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதனால் இந்த வருட காலகட்டங்கள் குரோதி வருடமானது தமிழ் புத்தாண்டானது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக தான் இருந்துட்டுருக்கு. குறைகள் எதுவும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க. அதே போல் இந்த ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சி ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துட்டுருக்குங்க. காரணம் என்னன்னாக்கா இந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ஆமியிடம் எருதுகணி நண்டு சுறா 5 இடத்தில் கருணாகம் ஜாதகர் பொன் மெத்தையில் துயில்வார் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் பொன் மெத்தையில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு ராஜயோக வாழ்க்கையை வழங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே வேளையில் 5ஆம் இடத்துல கேது இருக்கனால உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 5ல் கேது இருந்தால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். குலதெய்வ குற்றங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இன்னும் ஒரு வருட காலகட்டத்தில் இந்த அமைப்புகள் இருக்கனால உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாவே எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்களானது உருவாகுன்ற விதிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய, 10ஆம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ராஜயோக அமைப்புன்னு சொல்லலாம். அப்போ தொழில்காரகன் சனி 9, 10ஆம் இடத்து அதிபதிகள் ஒரு இடத்துல சேர்ந்தாலோ பார்த்தாலோ பரிவர்த்தனை ஆனாலோ அது தர்ம கர்ம ராஜயோகம் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க. அப்போ இந்த நேர காலங்களில் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சனி பகவானா வந்து அதே 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால வேலை இல்லாமல் நடிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டமாகவும் உருவெடுக்கிறத கண்குளிர பார்க்க முடியுன்றதுங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. இந்த 2024ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திலிருந்து 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குரு பயிற்சியும் இந்த தமிழ் புத்தாண்டுமே ஓரளவுக்கு சீரும் சிறப்புமாக இருந்துட்டு இருக்குன்றதுங்க. இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா விநாயகர் பெருமான் தான் சரியான ஒரு பரிகார தெய்வமாக இருக்குன்றதுங்க. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், அதாவது குலதெய்வ அருள்னு சொல்லக்கூடிய இடத்துல 5ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கனால கேதுவின் அம்சம் விநாயகர் பெருமானுங்க. அப்போ உங்களோட விநாயகர் பெருமானை தொண்டு தட்டு வழிபாடு செய்து விட்டு இருந்தீங்கன்னாக்கா எடுத்த காரியங்களும் உங்களுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். செய்தொழிலில் வளர்ச்சிகளும் பொருளாதார அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடியது. சீரும் சிறப்பாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.